வணக்கம். நாம எடுக்கிற முடிவுகள் எப்படி நம்ம தலைவிதியே மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அது எப்படிங்கறத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரே ஒரு வரம் கிடைக்குதுன்னா என்ன கேட்பீங்க? நிறைய பணம், நல்ல ஆரோக்கியம், இல்லனா பெரிய வெற்றி? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நாம ஆசைப்படுறது கிடைச்சா என்ன நடக்குங்கிறது தான் நம்மளோட இன்னிய பயணத்தோட ஆரம்ப புள்ளி. நாம ஆசைப்பட்டது கிடைக்கிறது எவ்வளவு ஒரு சிக்கலான விஷயம்னு புரிய வைக்க முதல்ல ஒரு சின்ன கதையை பார்ப்போம். இது ஒரு கிராமத்தை பற்றிய கதை. ஒரு வருஷத்தோட கடைசி நாள் ராத்திரி அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் வானத்திலிருந்து ஒரு குரல் கேக்குது. புத்தாண்டு பரிசா உங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கேக்குற வரம் கிடைக்கும் அப்படின்னு அந்த தெய்வீக குரல் சொல்லுது. அந்த குரல் சொன்ன மாதிரியே கரெக்டா ராத்திரி ஒன்பது மணிக்கு எல்லாரும் மனசுக்குள்ள அவங்களுக்கு வேண்டியதை வேண்டிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம்! அவங்க கேட்ட புது கார்கள், தங்க நகைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு எல்லாமே அவங்க வீட்டு வாசல்ல குவிஞ்சு கிடக்குது. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. கொஞ்ச நேரத்திலேயே ஒவ்வொருத்தரும் பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கினத பார்த்து, ச்சே, நான் எது கேக்குறதுக்கு பதிலா அவங்க கேட்டதை கேட்டிருக்கலாமே அப்படின்னு ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை. இந்த மனநிலை ரொம்ப இயல்பானது தான் இல்லையா? மனுஷனோட மனசு எப்போதுமே ஒரு இடத்துல திருப்தியா நிக்காது. ஆனா ஒருவேளை நாம மனநிறைவை தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோமோ? உண்மையான சக்தி வேற எங்கேயாவது இருக்குதா? இத நல்லா புரிஞ்சுக்க வாங்க நம்ம கொஞ்சம் பழங்காலத்துக்கு போய் வரம் சாபம் பற்றிய நம்மளோட பழைய நம்பிக்கைகளை பார்க்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடா இருக்கும். நம்ம புராண கதைகளை எடுத்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் தவம் செஞ்சு கடவுள்கிட்ட வரம் வாங்குவாரு, இல்லைன்னா ஒரு முனிவர் கோவப்பட்டு சாபம் கொடுப்பாரு. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்ல, வேற யாரோ ஒருத்தரோட கையில இருக்கிற மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இப்போ இந்த பழைய பார்வைக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. வரம்னா வெளியில இருந்து வர்றது கிடையாது, அது நீங்களே உங்களுக்குள்ள எடுக்கிற ஒரு உறுதியான முடிவு. அதே மாதிரி சாபங்கிறது வேற யாரும் கொடுக்கறதில்ல, அது உங்க மனசுக்குள்ள நீங்களே உருவாக்கிக்கிற ஒரு சின்ன சந்தேகம்தான். இப்ப நாம இந்த பகுப்பாய்வோட மைய கருத்துக்கே வந்துட்டோம். அது என்னன்னா, ஒரு உறுதியான முடிவோட சக்தி. அதுதாங்க உண்மையான வரம். அப்போ உண்மையான வரம்னா என்ன? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க அடைஞ்சே தீர்வீங்கன்னு நீங்க எடுக்கிற அந்த அசைக்க முடியாத முடிவு இருக்கு இல்லையா, அதுதான் வரம். அந்த முடிவு வெறும் ஆசை இல்ல, அதுவே ஒரு சக்தியா மாறி உங்களை சரியான வழியில கூட்டிட்டு போகும். இந்த கருத்தை ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட பார்த்தா இன்னும் நல்லா புரியும். உலக சாதனை படைக்கணும்னு முடிவு செஞ்ச ஒரு குண்டு எறியும் வீரரோட கதையை தான் இப்ப பார்க்க போறோம். அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? முதல்ல உலக சாதனை படைச்சே ஆகணும்னு ஒரு உறுதியான முடிவை எடுத்தாரு. ரெண்டாவதா அந்த இரும்பு குண்டை இருபத்தி நாலு மணி நேரமும் பல வருஷங்களா தன் கூடவே வச்சு பயிற்சி செஞ்சாரு. இதனால என்னாச்சுன்னா, அந்த கனமான குண்டு அவருக்கு எடையில்லாத ஒரு பொருள் மாதிரி ஆகிடுச்சு. கடைசியா அது ஒரு சின்ன கல்லை தூக்கி எறியற மாதிரி ஈஸியா எரிஞ்சு உலக சாதனை படைச்சாரு. பாத்தீங்களா, அவரோட உறுதியான முடிவு அவருக்கு ஒரு வரமா வேலை செஞ்சிருக்கு.
இதத்தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. நினைச்சத நினைச்சபடியே அடையலாம், ஆனா நினைச்சவங்க மனசுல உறுதியா இருக்கணும். இது அந்த வீரரோட வாழ்க்கையில அப்படியே நடந்திருக்கு. சரி, இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்ப்போம். உறுதியான முடிவை எப்படி வரமா இருக்கோ அதே மாதிரி நம்மளோட சுய சந்தேகம் எப்படி ஒரு சக்தி வாய்ந்த சாபமா மாறுதுன்னு ஆராயலாம். அப்ப சாபம்னா என்ன? அது ஒரு எதிரி கொடுக்கறதில்ல. நடக்கக்கூடாத ஏதோ ஒண்ணு எனக்கு நடந்துருமோன்னு உங்க மனசுல நீங்களே உருவாக்கிக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணம் தான் உண்மையான சாபம். அது உங்க செயல்களை முடக்கி போட்டுடும். எனக்கு ஏதாவது நோய் வந்துருமோ, நான் தோத்து போயிடுவேனோ, இந்த மாதிரி என்ன ஆனால் என்ன செய்வதுன்னு நம்ம கேட்கிற கேள்விகள் தான் நாம நமக்கு நாமே கொடுத்துக்கிற சாபங்கள். ஒரு நிஜ வாழ்க்கை அனுபவத்தை பார்க்கலாம் வாங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்த ஒருத்தருக்கு வயித்து வலி. பல மருந்து சாப்பிட்டும் குணமாகல. ஆனா அவரோட உண்மையான பிரச்சனை வயித்து வலி இல்ல. அவருக்குள்ள இருந்த உண்மையான நோய் இந்த எண்ணம் தான். ஒருவேளை இது கேன்சரா இருக்குமோ, நான் சீக்கிரமே செத்துடுவேனோ. இந்த மரண பயம் அவரோட உடம்பு வலியை விட ஒரு பெரிய மனவேதனையை கொடுத்துச்சு. இந்த பயமே ஒரு சாபம் மாதிரி அவரை சுத்தி சுத்தி வந்துச்சு. ஒரு நாள் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. இந்த பயங்கள் எல்லாம் மனசுல தானா வர்ற எண்ணங்கள் தானே தவிர இது நான் இல்ல, இது உண்மையும் இல்லைன்னு அவர் உணர்ந்தாரு. அந்த எண்ணங்களுக்கு அவர் பொறுப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த கணமே அந்த சாபம் உடைஞ்சிடுச்சு. அவர் அந்த பயத்திலிருந்து வெளியே வந்ததும் அவரோட உடல்நிலையும் நல்லா மேம்பட ஆரம்பிச்சுது. ஆக வரம் மற்றும் சாபம் ரெண்டையும் இணைச்சு இது மூலமா நாம எடுத்துட்டு போக வேண்டிய சக்தி வாய்ந்த செய்தி என்னன்னு இறுதி பகுதியில பார்க்கலாம். எனவே முக்கியமான விஷயம் இதுதான். ஒரு உறுதியான முடிவு ஒரு வரம் மாதிரி வேலை செஞ்சு வெற்றிக்கான பாதைய அதுவே உருவாக்கும். ஆனா அதே பாதையில சந்தேகத்தோட நடந்தா அந்த வரமே சாபமா மாறி தோல்விக்கு வழிவகுக்கும். சக்தி வெளியில இல்ல, அது உங்க அணுகுமுறையில தான் இருக்கு. இப்போ உங்களோட அடுத்த வரம் அல்லது சாபம் நீங்க எடுக்க போற முடிவுல தான் இருக்கு. உங்க கையில இருக்கிற இந்த சக்தியை பயன்படுத்தி நீங்க எதை உருவாக்க போறீங்க? வரத்தையா அல்லது சாபத்தையா? தேர்வு உங்களுடையது.